Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா சுசீந்திரம் மெயின் ரோட் சைடு உள்ள லேண்டை நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. மொத்தம் முப்பத்தி நாலரை சென்ட் லேண்டு சேல் பண்ண வந்திருக்குது. இந்த லேண்டுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா பிளாட் போட்டிருக்காங்க. அந்த பாதையோடு இந்த லேண்டை வந்து முட்டுங்க. உங்களுக்கு பின்னாடியும் பாதை வாங்கிக்கலாம். ஒரு பழைய வீடு இந்த லேண்டில் வந்து இருக்குதுங்க. தென்னை மரங்கள் மாமரங்கள் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு இருக்குது, அமைஞ்சிருக்குதுங்க. ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு, கடை வீடு கட்டுறதுக்கு இந்த இடம் வந்து நல்லா செட் ஆகுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் இருக்குது. பஸ் ஸ்டாப்பு கூட பக்கத்துலேயே தாங்க இருக்குது. நீங்கள் இந்த சுசீந்திரம் பக்கத்தில் லேண்டு பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு மூணு சென்ட் கூட இருக்குது, மூணேகால் சென்ட் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு இருபத்தி மூணு சென்ட் இருக்குது. இருபத்தி மூணு சென்ட்டுக்குள்ளது வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. மெயின் ரோட் சைடு உள்ள லேண்டு தான். இந்த மூணு சென்ட் மூணேகால் சென்ட் வந்து எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.